தமிழ்நாட்டின் ஜீவன் நதியான காவிரி ஆறு பாயும் டெல்டா மாவட்டங்களில் ஆடிப்பெருக்கு விழா மிகவும் சிறப்பாக கொண்டாடப்படுவது வழக்கம். காவிரி ஆற்றை தெய்வமாக மதித்து நடைபெறும் இந்த விழாவில் காது ஓலை, கருகமணி, புது வளையல்கள், பழங்கள் வைத்து ஆடி 18ஆம் தேதி காவிரி ஆற்றில் பாரம்பரிய ஆடிப்பெருக்கு விழா நடைபெறும். இந்த ஆண்டு மேட்டூர் அணையில் தண்ணீர் இல்லாத காரணத்தால் ஜூன் 12 தண்ணீர் திறக்க முடியாத நிலையில் தற்பொழுது கர்நாடகாவில் பெய்து வரும் கனமழை காரணமாக 1,40,000 கன அடி வரை உபரி நீர் திறக்கப்பட்டு தற்பொழுது மேட்டூர் அணை நிரம்பும் தருவாயில் உள்ளது. வெறும் 5,000 கன அடி மட்டுமே தண்ணீர் திறக்கப்படும் என்று தமிழக அரசு அறிவித்த நிலையில் ஆற்றில் வரும் உபரி நீர் அப்படியே கொள்ளிடம் வழியே கடலுக்கு சென்று சேர அனுப்பப்படும் என்று தெரிய வருகின்றது. ஆகஸ்ட் 3ஆம் தேதி ஆடிப்பெருக்கு விழா கொண்டாடப்படும் நிலையில் மேட்டூர் அணை நிரம்பும் பட்சத்தில் உபரி நீரில் 25,000 கன அடியை காவிரி மற்றும் அதன் கிளை ஆறுகளில் பிரித்து அனுப்ப வேண்டும் என்றும் அப்பொழுதுதான் ஆடிப்பெருக்கை கொண்டாட கடைமடை வரை தண்ணீர் வந்து சேரும் என்றும் மயிலாடுதுறை மாவட்ட சமூக ஆர்வலர்கள் தெரிவித்துள்ளனர். மேலும் மயிலாடுதுறை நடுவே காவிரி ஆற்றில் 16 தீர்த்த கிணறுகள் அமைந்துள்ள புனித துலாக்கட்டம் அமைந்துள்ளது. காசிக்கு இணையான இந்த துலா கட்டத்தில் காசி விஸ்வநாதர் ஆலயம், கேதார்நாத் ஆலயம், கால பைரவர் ஆலயம், விநாயகர் ஆலயம், காவிரி அம்மன் ஆலயம் உள்ளிட்ட பல்வேறு புகழ்பெற்ற ஆலயங்கள் அமைந்துள்ளன. மேலும் காவிரி ஆற்றில் நடுவே நந்திக்கென்று தனி சன்னதியும் அமைந்துள்ளது. விசேஷ நாட்களில் பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் நீராடும் இந்த புனித காவிரி துலாக்கட்ட படித்துறை தற்பொழுது குடிகாரர்களின் கூடாரமாக மாறியுள்ளது. புனித படித்துறை எங்கும் காலி மது பாட்டில்கள் பரவி கிடக்கின்றன. தண்ணீர் வந்து சேர்வதற்குள் புனித இடத்தை சீர் செய்து பக்தர்கள் புனித நீராட வசதி செய்ய வேண்டும் என்று மயிலாடுதுறை பொதுமக்கள் மற்றும் சமூக ஆர்வலர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
மிக அதிகமான தண்ணீர் வருகை தந்து கொண்டிருக்கின்ற இந்த நிலையில் உடனடியாக மேட்டூரிலிருந்து தண்ணீரை திறந்துவிட்டு வருகின்ற சனிக்கிழமை ஆடிப்பெருக்கு விழா சிறப்பாக கொண்டாடுவதற்கு ஏதுவாக இந்த பகுதிக்கு தண்ணீர் திறந்துவிட வேண்டும் என்று தமிழக அரசை கோருகின்றோம். அதோடு கூட ஆடிப்பெருக்கு என்பது எந்த விஷயமும் அந்த நாளிலே செய்கின்ற பொழுது பெருக்கெடுத்து காவேரி நீரை போல ஓடும் வளரும் என்பது ஐதீகம். அன்றைய தினத்தில் திருமண தம்பதிகள் தங்களுடைய திருமண வாழ்வு, இல்லற வாழ்வு, இன்னும் சொல்லப்போனால் கணவன் மனைவியாக நூற்றாண்டை கடந்து வாழ வேண்டும் என்று இறைவனை வேண்டி தங்களுடைய திருமாங்கல்யத்தின் கயிறை புதுப்பித்துக் கொள்ளுதல் போன்ற புனிதமான நிகழ்வு காவேரி மட்டுமல்லாமல் அனைத்து நீர்நிலை பகுதிகளிலும் நடைபெறும். குறிப்பாக மயிலாடுதுறை துலா கட்டத்தில் அந்த பெருவிழா ஆயிரக்கணக்கான தம்பதிகள் கூடி குடும்பத்தோடு அந்த புனிதமான நிகழ்வினை செய்கின்ற பொழுது இந்த இடத்தில் தண்ணீர் தேவை என்பது உறுதி. காவேரியில் தண்ணீர் அதிகமாக வந்து கொண்டிருக்கிற காரணத்தினால் உடனடியாக தண்ணீரை திறந்துவிட்டு இந்த பகுதி நிறைவான தண்ணீரோடு இருக்க வேண்டும். ஆடிப்பெருக்கை சிறப்பாக கொண்டாடுவதற்கான வழிவகையினை அரசு செய்து தர வேண்டும் என்று கூறுகின்றோம். அதேபோல் இந்த பகுதியை உடனடியாக தூய்மை செய்து ஒரு நல்ல நிலையை செய்து தர நகராட்சி நிர்வாகத்தை கேட்டுக்கொள்கின்றேன்.